நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரணம் முற்றிலும் கொலைதான், தற்கொலை இல்லை என tamil nadu congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். வேலூரில் நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டத்தில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை கலந்து கொண்டார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த வாரம் முழுவதும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் தமிழகத்தில் நடைபெறுவதாகவும் காங்கிரஸ் கட்சியை கட்டமைத்து வலுப்படுத்துவதே இந்த கூட்டம் நடத்தப்படுவதாகவும் கூறினார். இனி மக்களோடு மக்களாக சென்று காங்கிரஸ் கொள்கைகளை சொல்வோம் எனவும் தெரிவித்தார்.
இந்த வாரம் முழுவதும் இந்த சுற்றுப்பயணத்தை வைத்திருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமை பெற செய்வதும் கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கான கலந்துரையாடல் இந்த கூட்டம். மக்களோடு மக்களாக சென்று காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கொள்கை, கோட்பாடு, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இந்த தேசத்துடைய கட்டமைப்பு, என்னென்ன சட்டங்கள் இயற்றி இருக்கிறோம், என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை மக்களிடம் சென்று சேர்க்க வேண்டும். இதுதான் எங்களுடைய முதல் கட்ட பணி.
தொடர்ந்து பேசிய அவர், ஜெயக்குமார் மரணம் முழுக்க முழுக்க கொலைதான், அது தற்கொலை கிடையாது என கூறினார். கொலை தொடர்பாக புலன் விசாரணை நடப்பதாகவும் முழுமையான உடற்கூறு ஆய்வு இன்னும் முழுமையாக பெறவில்லை எனவும் கூறிய அவர், அறிக்கைகள் வந்த பின்னர் இது குறித்து பேசுவோம் என தெரிவித்தார்.
சயின்டிபிக்கா இது கொலை அப்படின்னு கொடுத்த பிறகு அதுக்கு தான் சொன்னாரு, இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், ஃபைனல் ரிப்போர்ட் வரலன்னு சொல்றார். அவருடைய பார்வை அது இன்வெஸ்டிகேஷன் பார்வை. இது பொதுமக்களை யாரை கேட்டாலும் ஒரு மனிதன் வந்து காலை கட்டிக்கின்னு கையை கட்டிக்கின்னு கழுத்தை கட்டிக்கின்னு போய் தற்கொலை பண்ணிக்க மாட்டான். அது உலகத்துல எங்கேயுமே நடக்காது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதை பார்த்ததெல்லாம், அந்த படத்தை பார்த்தது, அந்த பாடியை பார்த்ததெல்லாம் அது தற்கொலை என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை கிடையாது. அகையில புலன் விசாரணை வரட்டும், அந்த பேர் பார்ப்போம்.
மேலும் தமிழகத்தையும் தமிழர்களையும் குண்டு வைப்பவர்கள் என கர்நாடகா எம்பி பேசியது குறித்து கேட்பதற்கு பாஜகவுக்கு துப்பில்லை என குற்றம் சாட்டினார். ஆர் எஸ் எஸ் கைக்கூலி அண்ணாமலைக்கு காங்கிரஸ் என்ன செய்தது என கேட்க அருகதை கிடையாது எனவும், இந்தியாவிற்குள் போதைப் பொருட்களை அனுமதிப்பதே பாஜக தான் என விமர்சித்தார்.
தமிழர்கள்லாம் தீவிரவாதிகள், தமிழர்கள்லாம் குண்டு வைப்பவர்கள்னு கர்நாடகா எம்பி சோபா கரத்தை சொன்னாங்களா, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கண்டனம் தெரிவிக்க சொல்லுங்க. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் காட்டி கொடுத்துட்டு ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலியா வேலை பார்க்கிற அண்ணாமலைக்கு காங்கிரஸ் இந்தியால என்ன செஞ்சதுன்னு சொல்றதுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது.